ரொம்ப டேஸ்க்கு முன்னாடியே போட வேண்டிய வீடியோவை ரொம்ப நாளாக எடிட் பண்ணி பண்ணி ஃபைனலாக இப்போ தான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ ப்ளீஸ் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருங்க. மலேசியாவில் இருக்க ஒரு குட்டி ஊட்டியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வெயிட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். Welcome to my channel Anjo's Lifestyle. நாங்கள் எங்களுக்கும் கொஞ்சம் பக்கத்தில் இருக்க கெந்திங் ஐலாண்டுக்கு தான் போனோம். கெந்திங் மலை ஏறுறதுக்கு முன்னாடி இருக்க பெட்ரோல் ஸ்டேஷனில் தான் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு போனோம். அங்கே நிறைய பைக்கர்ஸ் தான் இருந்தாங்க. எல்லாருமே கெந்திங் போகிறவங்க தான். ஸோ எல்லாருமே அங்கே தான் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு போவாங்க. எங்களோட இந்த ட்ரிப் எக்ஸ்பீரியன்ஸை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்மளோட ஏற்காடு ஊட்டிலாம் எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் எனக்கு போகிறப்ப ஃபீல் ஆச்சு. நிறைய யூடியூப் வீடியோஸில் பார்த்துருக்கேன். நம்ம இந்தியாவிலேருந்து இல்லை மற்ற கண்ட்ரிலேருந்து வரவங்க இந்த கெந்திங் ஹைலேண்ட் அப்படின்ற இந்த ப்ரொனவுன்சியேஷனை வந்து ஜென்டிங் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொனவுன்ஸ் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக மலேசியாவில் இவங்க வந்து கெந்திங் ஹைலேண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி தான் ப்ரொனவுன்ஸ் இதை பண்ணுறாங்க. நாங்கள் போகிற அன்னைக்கு கிளைமேட்டும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ரொம்ப நாளாக என்னை எப்போ தான் கெந்திங்க்கு கூட்டிகிட்டு போவீங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தேன். அந்த நாளும் வந்துருந்துச்சு. நானும் வந்து கெந்திங் ஐலாண்ட் போயிட்டு வந்துட்டேன். கெந்திங் போகிறது பெருசு இல்லை, அங்கே இருக்க பார்க்கிங் கிடைக்கிறது தான் பெருசு. Because வந்து கெந்திங்கில் இருக்க கார் பார்க்கிங் வந்து ரொம்பவே பெருசு. கெந்திங் ஐலாண்டுன்னு சொல்கிறியே, அப்படி என்னதான் அங்கே இருக்குன்னு கேட்குற உங்களோட மைண்ட் வாய்ஸ் வந்து கேட்குது. நானே சொல்லிடுறேன். இது வந்து ஒரு மலை. ஆனால் அந்த மலைக்கு மேலே ஒரு பெரிய பிளேஸே உருவாக்கி வச்சுருக்காங்க. ஸோ அங்கே என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏழு ரெசார்ட்ஸ் இருக்குது, அஞ்சு ஷாப்பிங் மால்ஸ் இருக்குது. அதில் premium outlets, casino, indoor theme park, outdoor theme park, cable car அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இருக்குது. அது கூடவே பார்த்தீங்க அப்படின்னா நிறையா ரெஸ்டாரண்ட்ஸ் அண்ட் நிறைய விதமான ஃபுட்டு வந்து அங்கே இருக்குது. ஸோ இந்த மாதிரி எல்லாமே வந்து ஒரே பிளேஸ்லேயே இருக்குது. இங்கே நீங்கள் போக போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்டர்நேஷ்னல் கிரெடிட் கார்ட்ஸ் ஆர் மலேசியாவில் யூஸ் பண்ணுற ஏதாவது ஒரு கார்டு வச்சுக்கோங்க. Because maximum எல்லா கேமுக்குமே இங்கே டோக்கன் பேஸில் தான் இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டுக்கு நீங்கள் டாப் அப் பண்ணணுமோ அதை அங்கே போன உடனே நீங்கள் வந்து டாப் அப் பண்ணி வச்சுக்கலாம். அப்போ ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு எல்லா கேம்ஸுமே விளையாடுறதுக்கு. மேக்ஸிமம் கேஷ் வந்து எந்த கேமுக்குமே வாங்கலை நாங்கள் பார்த்த வரைக்கும். ஸோ நாங்கள் வந்து ஒரு ஹண்ட்ரட் ரிங்கிட்க்கு வந்து ஃபஸ்ட்டே வந்து டாப் அப் பண்ணி வச்சுக்கிட்டோம். ஸோ ஃபஸ்ட்டு போய் என்னென்ன கேம்ஸ் இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு ஒரு ஒருத்தராக வந்து கார்டு யூஸ் பண்ணி விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்படி தான் வந்து நாங்கள் விளையாண்டோம். பட் நாங்கள் வந்து தீம் பார்க் எதுக்குமே போகலை. ஏன்னா நாங்கள் போன டைமில் வந்து அவுட்டோர் தீம் பார்க் வந்து ஓப்பன் பண்ணலை, ஏதோ அங்கே வந்து ஒர்க் போயிட்டு இருந்துச்சு. ஸோ இன்டோர் தீம் பார்க்கு போகிறதுக்கு வந்து எங்களுக்கு டைம் இல்லை. அதனால் அங்கே இருந்த கேம்ஸ் மட்டும் எல்லாருமே வந்து விளையாண்டாங்க. மெயினாக வந்து இந்த பைக் இருக்கு இல்லையா, அதை வந்து எல்லாருமே வந்து விளையாண்டாங்க. விளையாண்டு முடிச்சுட்டு ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு கேம் மாற்றி மாற்றி போய் விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஜொஹானாவுமே நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க. Because அங்கே வந்து கலர்ஃபுல்லாக லைட்ஸ்லாம் இருந்துச்சுல்ல, அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா. இந்த ஒரே ஒரு சுற்றுறதுல மட்டும் ஜொஹானா உட்கார வச்சோம். பட் அவளுக்கு ஃபர்ஸ்ட் டைம்ன்றனால கொஞ்சம் பயந்துட்டா. நாங்களும் எவ்வளோ சமாதானப்படுத்தி ஃபோட்டோ எடுக்கலாம் ட்ரை பண்ணோம். ஆனால் வந்து அவள் இது பண்ணல, அழுதுகிட்டே இருந்தா. ஓகேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல என்ட்ரியானா உட்கார வச்சுட்டு ஜஸ்ட் ஃபோட்டோஸ் மட்டும் எடுத்துட்டு அடுத்து வந்து அடுத்த கேம் விளையாடுறதுக்கு வந்து போயிட்டோம். ஸோ இந்த ட்ரம்ஸ் கேமும் வந்து எல்லாருமே நாங்கள்லாம் விளாண்டோம். விளாண்டு முடிச்சுட்டு அங்கேயும் நின்று கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்து முடிச்சுட்டு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மாமாவும் அன்பும் வந்து கார் ரேஸ் நாங்கள் போகிறோம் ஓட்டுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட போயிட்டு நின்று அதை பார்த்துட்டு இருந்தோம். ஸோ எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த கேமரா வந்து ஃபோக்கஸ் பண்ணி எடுத்துகிட்டு இருந்துச்சு. ஸோ ரெண்டு பேரும் கிளாஸ் போட்டுட்டு அதுக்கு போஸ்ட்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அங்கெல்லாம் விளாண்டு முடித்தோடனே நூறு வெள்ளி காலியாயிருச்சு. ஸோ என்ன பண்ணுறது, அப்படியே உள்ளுக்குள்ளே மால்குள்ளே வந்துட்டோம். நாங்கள் போனது சைனீஸ் நியூ இயர் டைம் இல்லையா, அதனால் டெக்கரேஷன்ஸ்லாம் வந்து நிறையா பண்ணியிருந்தாங்க. ஸோ ஃபைனலாக வந்து நாங்களும் ரோப் கார் கிட்ட வந்து வந்துட்டோம். நல்ல வேளை நாங்கள் போன டைம் வந்து கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, அதனால் பரவாயில்லாம். இல்லைனா வந்து க்யூவில் நின்று தான் வந்து நாங்களும் வரா மாதிரி இருந்திருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா டிக்கெட்ஸ் எல்லாத்துக்குமே ஆன்லைனில் எடுத்துட்டாங்க. பே பண்ணி கார்டு யூஸ் பண்ணி டிக்கெட்ஸ் எல்லாத்தையுமே எடுத்ததுக்கப்புறம் அந்த டிக்கெட் வச்சு ஒரு ஒருத்தரையாக செக்இன் பண்ணி உள்ளே அனுப்புனாங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரோப் காரில் வந்து எட்டு பேர் வந்து உட்காரலாம். ஒரு சைடு நாலு பேர், இன்னொரு சைடு நாலு பேர், அந்த மாதிரி எட்டு பேர் வந்து உட்காரலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா மூவிங்லேயே தான் இருக்கும். நம்ம மூவிங்கில் இருக்க பஸ்ஸில் எப்படி ஏறுவாங்க அந்த மாதிரி தான். ஸோ லைட்டாக நம்ம ஏறுற ஸ்பீடில் தான் மூவ் ஆகும். நம்ம போய் ஏறி உட்காந்திக்கலாம். அண்ட் இதுக்கு விஐபிக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனியாக அதுக்கு ஒரு ரோ இருக்குது, நார்மல் பீப்புள்ஸ்க்குன்னு தனியாக ஒரு ரோ இருக்குது. பட் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பராக ரியலாக வந்து நல்லா இருந்துச்சு. ஸோ நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கெந்திங் மலையிலேருந்து கீழே போனோம். ஸோ திரும்பி ரிட்டன் வந்து அங்கேருந்து மேலே வந்துட்டோம். அந்த மாதிரி இருந்துச்சு. சப்போஸ் நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது பஸ்ஸில் வரீங்க, கார் இல்லை பஸ்ஸில் தான் வரப்போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த பஸ்ஸில் கீழே இறங்கி அங்கேருந்து நீங்கள் ரோப் காரில் வந்து மேலே வந்துடலாம். அந்த எக்ஸ்பீரியன்ஸுமே நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களோட இந்த கேபிள் கார் ஜேர்னி வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எல்லாருமே பேசி சிரிச்சுக்கிட்டு ஷேர் பண்ணிக்கிட்டு அந்த வியூவை ரசிச்சுக்கிட்டு அழகாக வந்து போணுச்சு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் மூணு ஸ்டாப்பிங் இருக்குது. நம்ம ஏறும் போது ஒரு இடம் இருக்கும், தென் நடுவில் ஒரு இடத்துல ஸ்லோ பண்ணுவாங்க. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சைனீஸ் டெம்பிள் இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அந்த இடத்துல இறங்கிக்கலாம். லாஸ்ட் ஸ்டாப்பிங் வந்து நான் கீழே சொன்னேன் இல்லையா, அந்த இடத்துல எகெயின் நம்ம கார்டை வந்து டச் பண்ணிட்டு இங்கே தெரியுது இல்லையா ரோ, அதில் தான் வந்து நம்ம நடந்து போகணும். கீழே பார்த்தீங்கன்னா கூட்டமாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் வெயிட் பண்ணி தான் வந்து மே அடுத்த கேபிள் காரில் வந்து ஏறணும். அந்த இடம் செம்ம கூட்டமாக இருந்துச்சு. ஸோ இப்போ ரிட்டன் வரும்போது அதே சைனீஸ் டெம்பிள்கிட்ட வந்து ஸ்லோ பண்ணுவாங்க. நீங்கள் வேணும்னா அந்த இடத்துலையும் வந்து இறங்கிக்கலாம். ஸோ எகெயின் நாங்கள் வந்து ரிட்டன் வந்துட்டோம். டோட்டலாகவே ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கிட்ட தான் வந்து ஆணுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மால்குள்ளேயே திரும்பி வந்து கீழே நடந்து போக ஆரம்பிச்சிட்டோம். ஸோ உள்ளே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லிட்டு அங்கே தான் வந்து அந்த இன்டோர் தீம் பார்க்கும் இருந்துச்சு. ஸோ நாங்கள் வந்து அங்கே போகலை, ஜஸ்ட் அந்த ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு இந்த வருஷம் சைனீஸ் நியூ இயரில் வந்து ஸ்னேக் பாம்பு வருஷம். ஸோ ஒரு பெரிய பாம்பை வந்து சென்டரில் வச்சுருந்தாங்க. அங்கே போய் ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுத்துட்டு எல்லாருக்கும் செம்ம பசி. கேஎஃப்சியில் போயிட்டு எல்லாருமே சாப்பிட்டுட்டு பக்கத்தில் வந்து மெக்டி இருந்துச்சு. அங்கே பிள்ளைங்கள்லாம் வந்து ஐஸ்கிரீம் வாங்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே ஜொஹானா பார்க்குற எல்லாரையும் ஹாய் ஹாய்ன்னு சொல்லிட்டு அப்போ தான் அவங்க நடக்க ஸ்டார்ட் பண்ணனால நடந்துக்கிட்டு ஓடிக்கிட்டு விழுந்துக்கிட்டு இந்த மாதிரி தான் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தா. அடுத்து போய் மாமாவை டிஸ்டர்ப் பண்ணிட்டு அப்புறம் மாமா கூட நடந்து போக ஆரம்பிச்சிட்டா. சரின்னு சொல்லிட்டு நாங்களும் எல்லாரும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கேருந்து வந்து கிளம்பிட்டோம். ஸோ அடுத்து இன்னொரு இடத்துக்கு போனோம். அதை பற்றி பார்ட் டூவில் கண்டினியூ பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Tata, bye bye.